கிறிஸ்து இயேசுவில் பிரியமான அன்புக்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். தவக்காலம் மனமாற்றத்தின் காலம், இறைவனுடைய அருளை பெறக்கூடிய காலம். இந்த காலத்திலே இறைவனுடைய அருளை பெறுவதற்கு திருச்சபையானது ஜபம், தவம், தர்மம் இவைகளை நமதாக்கி வாழ அழைப்பு விடுத்திருக்கிறது. எனவே மாற்றம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை என்ற அடிப்படையிலே கிறிஸ்தவன் ஒவ்வொருவனும் பாவத்திலிருந்து எழுந்து மீண்டும் நாம் உயிர் பெற்ற மக்களாக, கிறிஸ்து வந்த மக்களாக, அவருடைய அருளை பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என இந்த காலத்தை நிர்ணயித்து நம் ஒவ்வொருவரை மனமாற்றத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. பல்வேறு விதமான பக்தி முயற்சிகள் இந்த தவக்காலத்திலே நாம் கடைபிடிக்க வேண்டியது இருந்தாலும் மிக முக்கியமானதும் அவசியமானதும் தியானம் ஒன்று மட்டுமே. இறைவனுடைய வார்த்தை மட்டுமே பலரை குணமாக்கி இருக்கிறது. அகுஸ்தினாரும் சரி, இன்னும் பல புனிதர்களும் சரி, இறை வார்த்தையால் தொடப்பட்டுதான் மாற்றத்திற்கு உள்ளாகி புனித வாழ்வை அடைந்திருக்கிறார்கள். நம்முடைய வாழ்வை சிந்தித்து பார்க்கும் நேரம் இது. என்னுடைய பழைய வாழ்வு மனிதன் பலவீனன் என்ற முறையிலே பாவம் நிறைந்த வாழ்வு. இந்த பாவமானது நம்முடைய குடும்பத்திலே மன அமைதியை குலைக்கக்கூடியதாக, மகிழ்ச்சியை குலைக்கக்கூடியதாக, நிம்மதியை இழக்கச் செய்யக்கூடியதாக இருக்கும் வகையிலே நாம் இந்த அமைதியை, நிம்மதியை, மகிழ்ச்சியை மீண்டும் பெற வேண்டும் என்றால் மனமாற்றம் அவசியம். இந்த மாற்றத்தை தியானத்தின் வழியாக மட்டுமே பெற முடியும். அதே சமயத்திலே மாற்றம் பெற்ற ஒவ்வொருவரும் அன்று சக்கேயுவுக்கு இறைவன் சொன்னது போல இன்று உன் மீட்பு வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்பது போல நாம் மாற்றம் பெறும்போது மீட்பு பெற்ற மக்களாக, மகிழ்ச்சி பெற்ற மக்களாக, மனமா மன மனமாற்றத்தின் வழியாக மனநிறைவு பெற்ற மக்களாக மாற முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே தவக்காலத்தின் முதல் படியிலே நாம் அடியெடுத்து வைக்கிறோம். அதுதான் இந்த வருட மிகவும் சிறப்பான நிகழ்வு, தியானம். இந்த மூன்று நாட்களும் நம்மை பீடித்த பீட பீடைகள், இன்னும் நம்மை வாட்டி வதைக்கக்கூடிய மனதளவில் உடலளவில் உள்ள துன்பங்கள், நோய்கள், வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு இந்த தியானத்திலே மூன்று நாட்களும் நாம் கிறிஸ்துவின் பிரதிநிதியாக இருக்கும் குருவால் தொடப்படவிருக்கிறோம். அதன் வழியாக நாம் நிம்மதியை பெற இருக்கிறோம். பாவத்திலிருந்து விடுபட்டு, நோயிலிருந்து விடுபட்டு, பிரச்சனையிலிருந்து விடுபட்டு, இன்னும் நம்மை துரத்தக்கூடிய எல்லாவித சகல துன்பங்களிலிருந்து விடுபட்டு புதிய மக்களாக, ஆசு பெற்ற மக்களாக நாம் கிறிஸ்து உயிர்ப்பின் போது மாறப்போகிறோம்.
இந்த முதல் படியிலே அடியெடுத்து வைக்க உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். குடும்பத்தோடு இந்த மூன்று நாட்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. கட்டாயம் கலந்து கொள்வதுதான் இறைவனுக்கு உகந்தது. எனவே பார்த்து கொள்ளலாம் என்று சோம்பேறித்தனத்திற்கு இடம் கொடுக்கும்போது மேலும் ஒரு பாவத்தை நாம் சேர்த்து கொண்டவர்களாய், புண்ணியத்தை இழக்கக்கூடியவர்களாய், மீண்டும் ஆன்மீக காரியங்களுக்கு எதிராக பாவம் செய்யும் மனிதர்களாக மாறுகிறோம். எனவே அந்த பாவத்திற்கு ஆட்படாமல் அனைவரும் இந்த மூன்று நாட்களிலும் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த தியானத்திலே கலந்து கொண்டு மாற்றம் பெற உங்களை அன்போடு அழைக்கிறேன். அனைவரும் வருக, இறைவனுடைய ஆசிரை பெறுக, மாற்றம் பெறுக. இறைவனுடைய உயிர்த்தெழுதலில் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் பெற்றவர்களாய் உயிர்த்த மனிதர்களாக மாறுவோம். நம்முடைய குடும்பம் இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்டு எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்கப்பெற்று நலமோடு வாழ்வோம். அனைவரும் வாரீர்.